දැන් ආණ්ඩුවේ පැත්තෙන් ඉන්න විවාදේ තමයි එතුමන්ලා කියනවා අපි මේ පිළිබඳව අපිව දැනුවත් කරේ නෑ. විශේෂයෙන්ම නොවැම්බර් මාසයේ එකොළොස් වෙනිදා
இயற்கை அனர்த்தம் தொடர்பில் காலநிலை அவதான நிலையம் எங்களுக்கு அறிவிக்கவில்லை என அரசாங்கம் தெரிவிக்கின்றது. கடந்த நவம்பர் மாதம் பதினோராம் திகதி ஊடக சந்திப்பொன்றினை நடத்தி காலநிலை அவதான நிலையம் காலநிலை தொடர்பில் அறிவித்திருந்தது. பதினான்காம் திகதியும் அந்த நிலையம் எச்சரிக்கையொன்றை விடுத்திருந்தது. அதேபோன்று பதினேழாம் திகதியும் இருபத்தி இரண்டாம் திகதியும் தொடர்ச்சியாக எச்சரிக்கைகளை விடுத்து வந்தது. இறுதியாக நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதியும் காலநிலை தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அடைமழை பெய்யக்கூடும், வெள்ளம் ஏற்படுவதற்கான சாத்தியம் உள்ளது, மண் சரிவு ஏற்படலாம், காற்றின் வேகம் அதிகரிக்கலாம், புயலாக மாறுவதற்கும் வாய்ப்பிருக்கின்றது. காலநிலை அவதான நிலையத்தின் எச்சரிக்கை தொடர்பில் அரசாங்கம் ஏன் அவதானம் செலுத்தவில்லை? தெற்கு அந்தமான் கடற்பரப்பில் தாளமுக்க நிலையானது உருவாகியுள்ளது. அந்த நிலைமையானது புயலாக மாறுவதற்கும் மழை பெய்வதற்கும் சாத்தியமுள்ளதாக காலநிலை அவதான நிலையம் அறிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரின் தலைமையில் பல தடவைகள் ஒன்று கூடல்கள் இடம்பெற்றன. இதன்போது ஏன் இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடவில்லை? குறைந்தபட்சம் ஒரு அறிவித்தலையாவது பொதுமக்களுக்கு விடுத்திருக்கலாம். கலந்துரையாடல்களில் விடயத்திற்கு பொறுப்பான அனைத்து அமைச்சின் பிரதானிகளும் பங்கேற்றிருந்த போதிலும் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம்தான் என்ன? தித்வா புயல் தாக்கிய பின்னரே சட்டமூலத்தை மாற்றுவதற்கு ஜனாதிபதி திட்டமிட்டுள்ளார். கடந்த ஒரு வருடமாக என்ன செய்தீர்கள்? தித்வா புயல் என தெளிவாக தெரிவிக்கவில்லை என மற்றொரு குற்றச்சாட்டினையும் முன்வைக்கின்றீர்கள். புயல் என தெரிவித்தால் போதுமானதுதானே, அதனை வேறு எவ்வாறு தெரிவிப்பது? போசத் ரடக் லஸ்ஸன ஜீவிதய என்ற உங்களது நூலில் குறித்த சட்டமூலத்தை திருத்துவதற்கான ஆலோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. அதனை நீங்கள் ஒரு தடவையேனும் மீண்டும் வாசித்துள்ளீர்களா? இல்லை என்றுதான் நினைக்கின்றேன். அதில் குறிப்பிடப்பட்டுள்ளவற்றை மீண்டும் எடுத்து தயவு செய்து வாசித்து பாருங்கள். அதில் குறிப்பிட்டுள்ள உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்யுங்கள்.
ඕගොල්ලන්ගේ ගෙදර තියෙනවා අර පෝසත් රටක් ලස්සන ජීවිතයක් කියන ලොකු පොත. ඒ පොතේ තියෙනවා මේ කළමනාකරන පනත වෙනස් කරන්න ඕනේ කියලා. දැන් අවුරුද්දක් ගියානේ.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
ඒකයි මම කියන්නේ අවසන් කරන්නම්. ඒ හින්දා අපි කියනවා ඉඳගෙන මේක කියවන්න.